அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Advance happy new year. 2025ஆம் ஆண்டை அன்புடனும் பாசத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பகையை மறந்து உறவுகளுடனும் புதிய உறவுகளுடனும் வரவேற்போம். 2024ஆம் ஆண்டு நமக்கு வாழ்க்கையில் பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அனைவரும் அறிந்ததே. இயற்கை சீற்றமாக இருக்கட்டும், பெரும் வெள்ளமாக இருக்கட்டும், நிலச்சரிவாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் தங்கள் உடைமைகளை இழந்து, தங்கள் உறுப்புகளை இழந்து, தங்கள் சொந்த பந்தத்தை இழந்து, தங்கள் சொத்து பத்துக்களை இழந்து இருக்காங்க, உயிர்களை இழந்து. ஆனால் இவற்றின் மத்தியில் இன்று நாம் ஒரு புதிய ஆண்டை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அதே நேரத்தில் 2024ஆம் ஆண்டுக்கு ஒரு ராயல் சல்யூட். ஏன்னா ஒரு ஆண்டை நமக்கு சேர்த்து கொடுத்திருக்கிறது. அதுக்கும் இயற்கைக்கும் கடவுளுக்கும் நன்றி சொல்வோம். வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். பட் கெட்டதெல்லாம் மறந்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு விட்டுட்டு புதிய ஆண்டில் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு நல்லதை மட்டும் வாகை சூடிக்கொண்டு 2025ஆம் ஆண்டை அன்புடன் வரவேற்போம். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். பகையை மறப்போம். யாரிடமெல்லாம் நம்ம பேசாமல் இருந்தோமோ அவர்களிடம் பகையை மறந்து உறவாடுவோம். நம்மிடமுள்ள சில தவறுகள், குற்றங்கள் இருக்கும், அதெல்லாம் மறந்து புதிய உறுதிமொழி எடுத்து ஒரு புதிய ஆண்டை கையில் எடுத்து சிறப்புடன் வாழ்க்கை பயணத்தில் நடைபோடுவோம். அது மட்டும் இல்லாமல் பழசை மறந்துடுவோம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவங்களுடைய மனதை காயப்படுத்தியிருப்போம். அதாவது நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கோம், ஏதோ ஒரு அசிங்கத்தை நம்ம மிதிச்சிடுறோம். அதுக்காக காலையை வெட்டி போடுறோம் இல்லை இல்லை, கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்குறோம் இல்லையா? இதுவும் சொல்லலாம். இதற்கான ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். ஒரு ராஜா குதிரையில் உலா போயிட்டு இருந்தாருங்களாம். ஊர் மக்கள்லாம் எப்படி இருக்காங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ ஒரு பிச்சைக்காரர் ரொம்ப வறுமையில் பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். ராஜா அதை பார்த்துட்டு அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு செப்பு நாணயத்தை பிச்சையாக போட்டாராம்.
பிச்சையாக தூக்கி போடும் பொழுது அந்த பிச்சைக்காரன் அந்த காசை தவற விட்டுட்டு கால்வாயில் விழுந்துருச்சான். ஐ மீன் ட்ரைனேஜில், சாக்கடையில் விழுந்துருச்சான். சரி, என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அந்த பிச்சைக்காரன் தவித்து கொண்டிருக்கும் பொழுது ராஜா என்ன பண்ணாராம், சரி விடுப்பா, உனக்கு வேறொரு நாணயத்தை கொடுக்குறேன்ட்டு வெள்ளி நாணயத்தை கொடுத்தாராம். அப்பயும் அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணேன்னா அந்த சாக்கடையில் கையை விட்டு முதலில் கொடுத்தாங்க பற்றி அந்த செப்பு நாணயத்தை தேடிட்டு இருந்தானாம். அப்போ ராஜா கேட்டாராம், ஏன்பா அதை விட்டுருப்பா, நான் தான் உனக்கு வெள்ளி நாணயத்தை கொடுத்துருக்கேனே, ஏன்பா இன்னும் அதை தேடிட்டு இருக்க, உனக்கு இன்னும் திருப்தி ஆகலையா அப்படின்னு சொல்லும்போது அவன் அந்த பிச்சைக்காரன் எந்த பதிலும் சொல்லாமல் திருப்பி அந்த சாக்கடையிலேயே கையை விட்டு கலறிக்கிட்டே இருந்தானாம். அப்போ ராஜா என்ன பண்ணாராம், சரி அப்போ உனக்கு இதுவும் பத்தலை போல இருக்கு அப்படின்ட்டு தங்க நாணயத்தை எடுத்து கொடுத்தாராம். அதையும் வாங்கிக்கிட்டு திருப்பி அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணேன்னா, பிச்சைக்காரன் சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க, கதைக்காக சொல்கிறேன். திருப்பி அந்த சாக்காடையிலேயே கையை விட்டு கலறிக்கிட்டு அந்த செப்பு அந்த நாணயத்தை தேடிட்டு இருக்கானாம். அப்போ ராஜா கேட்டேன், ஏன்பா வெள்ளி நாணயத்தை கொடுத்தேன், தங்க நாணயத்தை கொடுத்தேன், இன்னும் கூட நீ திருப்தி ஆகலையா, திருப்பி ஏன் அந்த சாக்கடையே தேடிட்டு இருக்க, சாக்கடையிலேயே ஏன் கையை விட்டு கலந்துட்டு இருக்க, விட்டுட்டு வெளியே வாப்பா. அப்போ கூட அவன் வந்து வரமாட்டேன்றானா, அடம் பிடிச்சி அந்த சாக்கடையில் கையை விட்டே கலறிட்டு இருக்கானு. அப்போ ராஜா என்ன சொன்னான், சரி என் கூட நீ அரண்மனைக்கு வா, உனக்கு என்னுடைய பாதி ராஜ்யத்தை உனக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு ராஜா சொன்னாராம். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் கேட்டானா, உன்னுடைய அரண்மனைக்கு நான் வரேன், நீங்கள் எனக்கு பாதி ராஜ்யத்தை எழுதி வைப்பீங்க, இந்த சாக்கடையே அங்கே வருமா, நான் திருப்பி அதை கலரணும் அப்படின்னு கேட்டானாம். இப்படி தான் இருக்குது. 2023 இருக்கட்டும், 2022 இருக்கட்டும், 2024 இருக்கட்டும், பல சாக்காடுகளை நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? மறந்துடுவோம். திருப்பி திருப்பி அதையே போட்டு கலரிக்கிட்டு இருந்தால் புதிய லைஃப்பை நம்மளால் என்ன செய்ய முடியாது, காண முடியாது, புதிய ஆண்டை காண முடியாது. ஸோ பழையதை விட்டு விடுவோம், புதியவைகளை காண்போம், பழைய பகையை மறப்போம். யாரிடமெல்லாம் நீங்கள் சண்டை போட்டுட்டு பேசாமல் இருந்தீங்களோ, கசப்போடு இருந்தீங்களோ, அந்த கசப்புகளை மறந்து உறவாடுவோம், மகிழ்ச்சியுடன் இருப்போம். வாழ்க்கை நமக்கு குறுகிய காலம் மட்டும்தான் கொடுத்துருக்கு. எப்போ யாருக்கு என்ன ஆகுன்ட்டு சொல்ல முடியாது. மனிதனுடைய வாழ்க்கை இப்போ குறுகிய காலமாகிவிட்டது. அப்போ வருகின்ற ஆண்டாக இருக்கட்டும், இருக்கின்ற நாட்களாக இருக்கட்டும், மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் அமைதியுடனும் வாழ பழகி கொள்ள வேண்டும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவங்களுக்கு எந்தவித தீங்கையும் நினைக்காம இருக்கணும். சரிங்களா? பழசெல்லாம் விட்டுட்டு உறுதிமொழியை ஏற்று நல்லவற்றை கடைபிடித்து வாழ்க்கையில் ஜெயித்து காட்டுவோம். வீர நடை போடுவோம். சிறப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்போம் 2025ஆம் ஆண்டை. அதே நேரத்தில் 2024ஆம் ஆண்டுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிப்போம். ஏன்னா புதிய ஆண்டை நமக்கு கொடுத்ததே அந்த ஆண்டு மட்டும்தான். ஸோ 2024ஆம் ஆண்டுக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிச்சுட்டு 2025ஆம் ஆண்டை மகிழ்ச்சியுடனும் நண்பர்களுடனும் உறவுகளுடனும் கடவுளை வேண்டிக் கொண்டு ஒரு புதிய நடையை பயணத்தை தொடருவோம். நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். எடிட் கிடையாது, ப்ளீஸ்.